கிறிஸ்துவுக்குள் என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாளில் சங்கீதம் நூற்றி இரண்டாவது அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனத்திலிருந்து உங்களோடு பேச விரும்புகிறேன். நான் வனாந்தரத்து நாரைக்கு ஒப்பானேன், பாழானது பாழான இடத்து ஆந்தையைப் போலானேன். விழித்திருந்து வீட்டின் மேல் தனியாயிருக்கும் அடைக்கலான் குருவிக்கு ஒப்பாயிருக்கிறேன். ஒரு நாள் நான் இருந்த இடத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு பறவையை கவனித்தேன். அதன் பெயர் எனக்கு தெரியாது. அது ஒரு பெரிய பறவை. பல எண்ணங்களை அதாவது நான் சுமந்து கொண்டு நடந்து கொண்டிருந்தேன். அந்த பறவை மிகவும் பல வண்ணங்களை கொண்டதாய் இருந்தது. ஒருவேளை அது மேக்பை என்று அழைக்கப்படுகின்ற பறவையாக இருக்கலாம். அது ஒரு வேலியின் தூணில் தனியாக அமர்ந்திருந்தது. அதனுடன் துணையாக வேறு எந்த பறவையும் வரவில்லை. நாம் வசிக்கும் இடங்களில் புறாக்கள் உண்டு. அவை வாழ்நாள் முழுவதும் ஒரு துணையுடன் இருக்கும். அவை ஒருவருக்கொருவர் நட்போடும் ஐக்கியத்தோடும் இருக்கும். ஆனால் இந்த பறவை இன்று முற்றிலும் தனியாக இருந்தது. அப்போதுதான் சங்கீதம் நூற்றி இரண்டில் உள்ள இந்த வசனத்தை பற்றி யோசித்தேன்.
ஒரு மனிதன் தான் முற்றிலும் கைவிடப்பட்டதாக உணரும் போது ஏற்படும் மனநிலையை இந்த வசனம் சித்தரிக்கிறது. வனாந்தரம் மற்றும் பாலைவன பறவைகள் மனித நடமாட்டம் இல்லாத இடங்களில் வசிப்பவை. நாம் கூட்டமான நகரத்தில் வாழ்ந்தாலும் உள்ளுக்குள் இத்தகைய தனிமையை உணர முடியும் என்பதை இது காட்டி நிற்கின்றது. ஒருவேளை நீங்களும் தனிமை என்ற உணர்வினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இல்லையேல் உங்களை சுற்றிலும் அநேக உறவுகளிலிருந்தும் சத்துருவானவன் நீ தனிமையானவன், நீ தனிமையானவள் என்று சொல்லி உங்களை ஒரு தாழ்மை மனப்பான்மைக்குள் கொண்டு சென்றிருக்கலாம். இந்த தனிமை என்பது நவீன உலகின் ஒரு பெரும் பிரச்சனையாக அதிகரித்து கொண்டே போகின்றது. இன்று பல மனிதர்கள் தனிமையான மனிதர்களாக இருக்கிறார்கள். மக்கள் தொகையில் ஐம்பத்தாறு சதவீதம் தனிமையாக, சிங்கிளாக உள்ளனர். நவீன சமூகத்தின் மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்று தனிமை தலையெடுத்து தூக்கி வருகிறது. அதிக வளம் பெற்ற நாடுகளில் இப்போது குறிப்பாக அமெரிக்காவில் எழுபத்தி மூன்று சதவீத மக்கள், அதிகமான மக்கள் தனியாக வசிக்கிறார்கள் என்று கருத்து கூறுகிறது. ஒரு மனநல மருத்துவர் சொன்னார், மில்லியன் கணக்கான மக்களுக்கு நியூயார்க் நகரம்தான் உலகின் மிகவும் தனிமையான இடம். உங்கள் ஊரை பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? தனிமைக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று மது மற்றும் போதைப் பொருள் பயன்பாடு. தனிமையிலிருந்து தப்பிக்க மக்கள் போதையை நாடுகிறார்கள். ஆனால் கிறிஸ்துவுடன் செல்வது ஒரு பயணம். அதில் இயேசு எப்போதும் உங்கள் ஆண்டவராகவும் தோழராகவும் உங்களுடன் இருப்பார். இயேசு உங்கள் நண்பராக உங்களோடு கூட வர விரும்புகிறார். அதாவது வேதாகமத்தில் ஒரு முக்கியமான வார்த்தை ஐக்கியம். இயேசு ஒருமுறை தனிமையிலும் வியாதியிலும் முடக்குவாதத்திலும் இருந்த ஒரு மனிதனிடம் வந்தார். முப்பத்தெட்டு ஆண்டுகளாக அவன் அதே இடத்தில் அமர்ந்திருந்தான். அவனுக்கு ஒரு நண்பன் கூட இல்லை. இயேசு அவனை பார்த்து, உனக்கு ஒரு நண்பன் தேவையா என்று கேட்டார். அந்த தனிமையின் உருவமான மனிதனை இயேசு தேடிச் சென்று அவனை குணப்படுத்தினார். தனிமை என்பது உண்மையில் எங்கு தோன்றியது தெரியுமா? ஏதேன் தோட்டத்தில் தொடங்கியது. தேவனாகிய கர்த்தர் ஆதாமை நோக்கி கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில். மனிதன் பாவம் செய்து தேவனை விட்டு விலகி ஒளிந்து கொண்ட போது தேவன் மனிதனை தேடி வந்தார். இன்றும் தனிமையில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனையும் தேவன் நீ எங்கே இருக்கிறாய் என்று அன்போடு தேடிக்கொண்டிருக்கிறார் என்பதையே இன்று உங்களுக்கு கூற விரும்புகிறேன். மனிதன் தேவனிடமிருந்து விலகி செல்ல முடிவு செய்த போது பாவம் நுழைந்தது. அந்த பாவத்தின் வேர்கள் மனித ஆத்துமாவில் நடப்பட்டன. பாவம் நம்மை தேவனிடமிருந்து பிரிக்கிறது. அதனால் தான் நாம் தனிமையாக உணர்கிறோம். யோவான் பதிமூன்றில் யூதாஸ் காட்டிக் கொடுத்த பிறகு வெளியே சென்றதை பற்றி வேதாகமம் சொல்லுகிறது. அவன் வெளியே போனான், அப்பொழுது இராக்காலமாய் இருந்தது என்று. இயேசுவை விட்டு விலகி செல்பவர்களுக்கு அது எப்போதும் இருண்ட இரவாகவே இருக்கும். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இயேசுவை விட்டு தூரம் போயிருக்கிறீர்களா? வேதத்தில் அவன் அந்த துணிக்கையை வாங்கின உடனே புறப்பட்டு போனான், அப்பொழுது இராக்காலமாய் இருந்தது என்று யோவான் பதிமூன்று பதிமூன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தில் நாம் காண்கின்றோம். அதாவது யூதாஸ் காரியோத்து இயேசுவை விட்டு விலகி சென்ற தருணத்தை இது குறிக்கிறது. இயேசுவை உலகினோடி அவரை விட்டு விலகி செல்லும் எந்த ஒரு பாதையும் ஒரு மனிதனை இருளிலும், அதாவது தனிமையிலும் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை இது எச்சரிக்கின்றது. இயேசு கூட ஒரு கட்டத்தில் எனக்காக உங்களுக்காக இந்த உலகில் வந்து தன் ஜீவனை கொடுக்க வந்தபோது அவர் தனிமையில் கைவிடப்படுகிறதை நாம் காண முடியும். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தாறாவது வசனத்தில், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கூறுகிறார். சிலுவையில் நம்முடைய பாவங்களை சுமந்த போது இயேசு பிதாவாகிய தேவனால் கைவிடப்பட்டார். அவர் அந்த தனிமையை அனுபவித்ததால் இன்று நாம் தேவனோடு உறவு கொள்ளவும் இனி ஒருபோதும் நாம் தனியாக இருக்க தேவையில்லை என்ற உறுதியையும் பெற்றுக்கொள்கிறோம்.
இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையில் மரித்தார். நம்முடைய எல்லா பாவங்களையும் ஆக்கினைகளையும் அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டார் என்பது அவர் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அலறினார் என்று பார்க்கின்றோம். அந்த தருணத்தில் இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் அந்த பயங்கரமான தனிமையை அனுபவித்தார். காரணம், நீங்களும் நானும் தனிமையில் இருக்கக்கூடாது என்பதற்காகவே. உங்கள் பாவங்களுக்கு நான் தகுதியான தண்டனையை அவர் சிலுவையில் ஏற்றுக்கொள்கிறார். அவர் உங்களுக்கு தனிமையை அனுபவித்ததால் நீங்கள் இனி ஒருபோதும் தனிமையாக இருக்க வேண்டியதில்லை. அவர் உங்களுக்கு மன்னிப்பையும் புதிய வாழ்வையும் சமாதானத்தையும் தந்திருக்கிறார். வேதம் நமக்கு அன்பின் வாக்குறுதி ஒன்றை கொடுத்திருக்கிறது. அது என்ன தெரியுமா? தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படைக்கு அடையும்படிக்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். இது வேதாகமத்தின் மிக முக்கியமான வசனம். தேவன் உங்கள் மேல் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதற்கான அடையாளம் இது. இதில் உலகத்தில் என்ற இடத்துக்கு பதில் உங்கள் பெயரை போட்டு வாசித்து பாருங்கள். அதாவது தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் உங்கள் பேரை போடுங்கள். உங்கள் பேரை போட்டு அன்பு கூர்ந்தார் என்று வேதம் கூறுகிறது. கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக மரித்தார். அவர் மீண்டும் உயிர்த்தெழுந்தார். அவர் இன்னும் வாழ்கிறார். அவர் உங்கள் இதயத்துக்குள் வர விரும்புகிறார். அவர் சொல்லுகிறார், இதோ வாசப்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசிப்பேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். இயேசு உங்கள் இதயத்துக்குள் வர அனுமதி கேட்கிறார். நீங்கள் கதவை திறந்தால் அவர் உங்களுக்கு ஒரு நண்பராகவும் வழிகாட்டியாகவும் என்றென்றும் கூடவே இருப்பார்.
நீங்க கிறிஸ்துவை பின்பற்ற விரும்பினால், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினால் இன்று ஒரு முடிவெடுங்கள். இயேசுவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒருவேளை நான் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள் அவரிடம் கூறுங்க, நான் இன்னும் உம்மை கிட்டிச் சேர விரும்புகிறேன். உங்களுடைய விசுவாசத்தை அறிக்கை செய்யுங்கள். நான் என் நேசரை தேடி பார்க்கிறேன், நான் புன் முன்பு பார்த்தாலும் காணவில்லை, பின்புறமும் காணவில்லை, சுற்றி பார்த்தாலும் காணவில்லை, ஆனால் எனக்கு தெரியும் நீர் என்னோடு உண்டு என்ற வாக்குறுதியை அறிக்கை செய்யுங்கள். எனவே நாம் தனிமையில் இருக்கிறது கூடாது என்பதற்காக இயேசு பிதாவிடம் விண்ணப்பம் செய்ததை நாம் வேதத்தில் பார்க்கின்றோம். பிதாவே, நாம் ஒன்றாயிருப்பது போல் இவர்களும் ஒன்றாயிருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று. என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் குடும்பத்தில் இருந்தும் உங்கள் சகோதரர்களோடு இருந்தும், இல்லை நான் தனிமையில் தான் இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னால் அது நீங்கள் அல்ல, உங்களுக்குள் சத்துரு போடும் தூண்டுதல். அவன் உங்களை முதலாவது தனிமைப்படுத்துவான், பின்பு உங்களை பாவம் செய்ய விழ வைப்பான். தேவனுக்கு விரோதமாக தீமை செய்ய உங்களை வழிநடத்தி விடுவான். ஆதாமோடு இருந்த ஏவாள் தனிமையில் போகும்போது சத்துருவானவன் வஞ்சிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல. தனிமையான உணர்வுக்குள் இருப்பது நல்லதல்ல. ஒருவேளை நீங்க சொல்லலாம், என்னுடைய நண்பர்களோ என் பெற்றோர்களோ என் பிள்ளைகளையோ என் உறவுகளையோ நம்ப முடியவில்லை, எனக்கு விரோதமாக தீமை செய்கிறார்கள் என்று. நான் ஒன்று கூற விரும்பட்டுமா? உங்கள் பெற்றோர் மறந்தாலும், உங்கள் சகோதரர்கள் உங்களை புரிந்து கொள்ளாவிட்டாலும், உங்கள் நண்பர்கள் உங்களை வெறுத்தாலும், உங்களை மறவாத, உங்களை வெறுக்காத, உங்களை கைவிடாத ஒரு நல்ல தேவன் எமக்குண்டு. அவர்தான் கூறுகிறார், உன்னுடைய இருதயத்தை திற, நான் வந்து உன்னோடு இருக்க விரும்புகிறேன். உன் மீட்பராக, உன் தாயாக, உன் தந்தையாக, உன் நண்பனாக நான் இருக்க விரும்புகிறேன் என்று எம்மை அழைத்து நிற்கிறார்.
எனவே என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இப்பொழுதே எங்களை அவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஒருவேளை நான் ஆண்டவரோடு இருக்கிறேன், என் குடும்பத்தோடு நான் நன்றாக இருக்கிறேன், தேவன் என் மீது இரக்கமாயிருந்து என் கூட இருக்கிறார், என்னை சந்தோஷமா வைத்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிற பிள்ளைகளாய் பார்த்து கொண்டிருப்பீர்களா இருந்தால், இன்று உலகத்தில் சரிக்கு அரைவாசிக்கு மேல் ஜனங்கள் தனிமையில் இருக்கிறார்கள். குறிப்பாக வாலிப பிள்ளைகள், இளைஞர் யுவதி தனிமையில் இருக்கிறார்கள். ஒரு விசை என்னோடு சேர்ந்து அவர்களுக்காக விண்ணப்பம் செய்வோமா? உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய நண்பர் ஒருவர் இருந்தால் நீங்கள் அப்படி விட்டு விடுவீர்களா? எனவே தேவன் எங்களுக்கு இவ்வண்ணமாய் அவரோடு வைத்திருக்கின்ற, அவரை விட்டு பிரியாத ஒரு சூழலை தந்து எங்களை வழிநடத்துகிறார் என்றால், நாம் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கும்படி அழைக்கப்பட்ட பிள்ளைகள் என்பதை நினைத்து இப்பொழுது என்னோடு சேர்ந்து இருக்கிற இடத்தில் ஒரு விசை தேவனிடம் பரிந்து பேச முடியுமா? யோபு தன் சிநேகிதர்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். அதே போன்று இந்த உலகத்தில் உள்ள வாலிப பிள்ளைகளுக்காக, இளைஞருக்காக, யுவதிக்காக, பிள்ளைகளினால் கைவிடப்பட்ட பெற்றோருக்காக, பெற்றோரினால் கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்காக, கணவனால் கைவிடப்பட்ட மனைவிக்காக, மனைவியினால் கைவிடப்பட்ட கணவருக்காக, இவனமாய் தனிமையில் இருக்கிறவர்களுக்காக நாம் பரிந்து பேசுவோம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் பரிசுத்தாவியுடைய ஒத்தாசையோடும் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். தேவரீர், நீர் இவ்வளவாய் எங்கள் மீது அன்பு கொண்டிருக்கிறீர், எங்களை உம்மோடு வைத்திருக்கிறீர், எங்களை பாதுகாக்கிறீர். உற்ற நண்பனாக, பெற்றோராக நாள்தோறும் எங்களோடு கூட இருந்து வழிநடத்தி வருகிறீர். அதற்காக நன்றி. இன்று இந்த உலகில் வாழ்கின்ற, குறிப்பாக தனிமையில் இருக்கின்ற, மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு டிப்ரெஷனுக்குள் ஆளாகி வேதனையினாலும் கண்ணீரினாலும் அடுத்தது என்ன செய்வதென்று சொல்லி எந்தெந்த பிள்ளைகள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ, எந்தெந்த பிள்ளைகளை சத்துருவானவன் இந்த மன அழுத்தத்தை கொடுத்து இந்த டிப்ரெஷனின் ஆவி எந்தெந்த பிள்ளைகளை பிடித்து தனிமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ, குடி, வெறி, பாவ பழக்கங்கள், போதை பொருட்கள் பொருட்கள், இச்சைகள், கேமுகள் என்று சொல்லி தனிமையிலே இருக்கிற எங்கள் பெற்றோருக்காக, பிள்ளைகளுக்காக, சிறுவர்களுக்காக, குறிப்பாக இந்த வாலிப பிள்ளைகளுக்காக உம்மிடத்தில் வருகிறோம். தகப்பனே, இவர்கள் மீது சத்துருவினால் போடப்பட்ட அந்த தனிமை, அந்த அழுத்தம், உலகத்தில் மற்றவர்களை பார்க்க முடியாது, மற்றவர்களோடு சாதாரணமாக வெளியில் சென்று உறவாட முடியாதபடி மனத்தாழ்மையை கொடுத்து, வேதனையை கொடுத்து தனிமைப்படுத்தி வைத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது இருக்கிற அந்த சத்துருவின் இருளின் அந்த நுகம் இயேசுவின் நாமத்தில் உடையட்டும் என்று கட்டளையிடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் எந்தெந்த பிள்ளைகள் அப்பா ரூமில் இருக்கிறாங்க, அடைக்கப்பட்ட சுவருக்குள்ள ஒடுங்கி போய் இருக்கிறார்களோ, தனிமையில் இருக்க இடமில்லாமல் அலைந்து திரிகிறார்களோ, வீதியோரங்களில், இடிந்த கட்டிடங்களுக்குள், குகைகளுக்குள், வீதியர்களில் வீதிகளில் கைவிடப்பட்ட நிலைமையில் தனிமையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் பரிந்து பேசுகிறோம். தகப்பனே, இரக்கம் செய்வீராக. தகப்பனே, இறங்கி அந்த பிள்ளைகளுடைய சூழ்நிலையிலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உறவுகள் இருந்து கூட எங்களால் உறவுகளோடு வாழ முடியவில்லை என்று சொல்லி சத்துருவின் பிடியில் அகப்பட்டு தனிமையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் விடுதலையாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறோம். உம்முடைய விடுதலை இந்த பிள்ளைகள் மீது உண்டாகட்டும். அந்த இருளின் கிரியைகள் உம் பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும். உம்முடைய வெளிச்சம் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். நீர் அவ்வாறு செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட தனிமையில் சென்று அநேக வேதனையான காரியங்கள், பாவங்களுக்குள் சென்று உம்மை விட்டு தூரம் சென்று நரகத்துக்கு சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் நாங்கள் விடுதலையாக்குகிறோம் இயேசுவின் நாமத்தில். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, ஒளியின் பிள்ளைகளாக, ஒவ்வொருவரை நாங்கள் கட்டளையிடுகிறோம். அன்று உலர்ந்த எலும்புகளுக்குள் ஆவியை கட்டளையிடு என்று சொல்லி சொன்னீரே உம்முடைய தாசனுக்கு. இன்று உலர்ந்து போய் தனிமையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் அப்பா, அது எந்த நாட்டில் இருக்கிறார்களோ, எந்த தேசத்தில் இருக்கிறார்களோ, எந்த பட்டணத்தில் இருக்கிறார்களோ, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய விடுதலை அவருடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். அவருடைய வாழ்க்கை மீண்டும் நம்பிக்கையுடைய சிறகுகளே சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த பிள்ளையுடைய வாழ்க்கை மீண்டும் இருந்ததை போன்று சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உள்ளதாய் மாற்றும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீர் அவ்வாறு செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவரை அறியாமல் இருக்கலாம். இப்பொழுதே உங்கள் வாய்களை திறந்து சொல்லுங்கள், ஆண்டவராகிய இயேசுவே, நான் ஒரு பாவி என்று ஒப்புக்கொள்கிறேன். என் பாவங்களை மன்னியும், என் இதயத்துக்குள் வாரும். இன்று முதல் நான் உமக்காக வாழ்வேன். தகப்பனே, இவ்வாறு தங்களை அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. ஒவ்வொருவருக்குள்ளும் நீர் சென்று உம் பிள்ளைகளோடு நண்பனாய், தாயாய், தந்தையாய் நீர் கூட இருந்து நீர் வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அவ்வாறு செய்ய போறதுக்காக நன்றி. எங்களுக்காக அல்ல, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு மகிமை உண்டாகும்படியாக நீர் இதை செய்ய போறதுக்காக நன்றி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை உங்களோடு பேசியிருந்தால் யார் யார் தனிமையின் உணர்வில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த செய்தியை, இந்த லிங்கை அவர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். எங்களோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஊழியத்தில் கரங்கோத்து அநேகர் மீண்டும் இந்த இருளின் பிடியில் இருந்து, அந்த தனிமையின் பிடியிலிருந்து தேவனுக்குள் மீண்டும் பெற இளைய குமாரனை போன்று மீண்டும் பெற, தேவனை அறியாதவர்கள் அறிந்து கொண்டு உண்மையான சந்தோஷத்துக்குள் சமாதானத்துக்குள் அந்த பிள்ளைகளும் வாழ, அழிந்து போகிற ஆத்துமாக்களை நரகத்துக்கு போக விடாதபடி தாவீதை போன்று சிங்கத்தின் வாயில் இருந்த ஆட்டுக்குட்டியை சிங்கத்தை கொன்று அந்த ஆட்டுக்குட்டியை காப்பாற்றினதை போன்று நரகத்துக்கு சென்று கொண்டிருக்கும் ஆத்துமாக்களை, எங்கள் சகோதர சகோதரிகளை, எங்கள் பெற்றோர்களை, எங்கள் நண்பர்களை, எங்கள் வாலிப செல்வங்களை நாங்கள் மீட்டெடுக்க கரங்கோருங்கள். இதை உங்களுடைய சோசியல் மீடியாக்களில், வாட்ஸ்அப்புகளில் அனுப்பி வையுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.